இப்ப நாம எங்க இருக்கிறோம்னா சத்தியமங்கலம் பக்கத்துல இருக்கிற தவளகிரி முருகன் கோயில் இருக்கிறோங்க. எல்லா முருகன் கோயில்களும் இருக்கிற மாதிரி இங்கேயும் வள்ளி தெய்வானை தனி சன்னதியில வீற்றிருக்கிறாங்க. இங்க இருக்கிற இந்த வள்ளி தெய்வானையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஆடி 1ஆம் தேதியான இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஆடி மாதம் வந்து பெண் தெய்வங்களுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இன்னைக்கு ஆடி 1, அதனால வந்து நம்ம தவளகிரியில இருக்கிற வள்ளி தெய்வானையை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த கோயில் பார்த்துட்டீங்கன்னா தவளகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் சிவியார்பாளையம் கிராமத்துல வற்றாத ஜீவநதியான பவானி நதி பக்கத்திலே அமைஞ்சிருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா முருகன் வந்து மேற்கு நோக்கி பழனியில தண்டாயுதபாணி சுவாமி எப்படி இருப்பாரோ அதே மாதிரி காட்சி தராருங்க. இந்த கோவில்ல வள்ளி தெய்வானை வந்துட்டு பாத்தீங்கன்னா தனி சன்னதியில் இருக்காங்க. நீங்க எல்லா கோவில்களையும் பாத்துட்டீங்கன்னா முருகனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வள்ளி தெய்வானையை வந்து தரிசனம் பண்ணுவீங்க. நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வானை தனியா இருக்கு. ஆனா வந்து முருகனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க போய் வள்ளி தெய்வானை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கும். இங்க இந்த கோயில்ல வள்ளி தெய்வானைக்கு என்ன சிறப்புன்னா, இந்த அம்பாளுக்கு வந்து வள்ளி தெய்வானைக்கு பாவாடை தாங்க. இவங்க வந்து முருகன் வந்து மேல மேற்கு நோக்கி இருக்காரு. வள்ளி தெய்வானை பாத்துட்டீங்கன்னா கிழக்கு நோக்கி முருகனை இடைய இன்னும் தவ கோலத்திலேயே வந்து இன்னும் தவம் பண்ணிட்டு இருக்கிறதாக இந்த கோயிலோட ஐதீகங்க. தல விருட்சம் பாத்தீங்கன்னா மகிழ மரம். அந்த வள்ளி தெய்வானை கோயிலுக்கு இந்த சைடு அந்த மகிழ மரம் இருக்குங்க. அதுக்கடி அவங்க தவம் இருக்கிறதாக அந்த மேல கோபுரத்தை அந்த சிற்பங்கள் இருக்குங்க. இந்த கோயிலை பொறுத்தளவுக்கு இங்க வந்து என்ன வேண்டுதல், அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு, எல்லாத்துக்குமே, வேலை இல்லாதவங்களுக்கு, உடம்புல ஏதாவது நோய் இருக்கிறவங்களுக்கு, கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இந்த கோயிலை பொறுத்த அளவுக்கு அவங்க இங்க வந்தாங்கன்னா வள்ளி தெய்வானை கிட்ட 21 நெய் தீபம் போட்டு சுவாமி தரிசனம் இந்த அம்பாள் கிட்ட வந்து அவங்க குறை என்னங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் மேல போயிட்டு முருகன் கிட்ட போய் எனக்கு இந்த குறை நிவர்த்தி பண்ணி கொடு அப்படின்னா அவங்களுடைய குறைகள் வந்து குறிப்பிட்ட நாட்கள்லயே வந்து தீர்வாகுதுங்கிறது இங்க எல்லா வர்ற பக்தர்களோட நம்பிக்கை. அது கண் கூட இங்க வர்றவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்குதுங்க. வந்து வேண்டிட்டு போனா கல்யாணம் ஆயிடுச்சு. அதே மாதிரி என்ன பிரச்சனை அவங்களுக்கு நிவர்த்தி ஆகுதோ அதுக்கப்புறம் வந்து வள்ளி தெய்வானைக்கு வந்து பூ மாலை வாங்கி சாத்திட்டு பாவாடை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு மேல முருகனுக்கு போய் அபிஷேகம் பண்ணி அபிஷேக அலங்கார பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு போவாங்க. ஒரு சிலவங்க வந்து இங்க கோயில்ல வந்து தேர் இருக்குங்க, அந்த தேருக்கும் பணம் கட்டி இழுத்துட்டு போவாங்க. எல்லாரும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பா வந்து வள்ளி தெய்வானை தரிசனம் பண்ணிட்டு தவளகிரி முருகனை தரிசனம் பண்ணிட்டு உங்களுடைய குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு போங்க. ரொம்ப நன்றிங்க.